ஹலோ குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்னைக்கு கற்றுக்கொள்ள போவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, படங்களை பார்த்து சரியான முதல் எழுத்தை நம்ம டிக் செய்யலாம். ரெடி ஆயிட்டீங்களா? இப்போ பார்க்கலாமா? இந்த படத்தை பாருங்க. இந்த படத்தில் உள்ள பெயரை நீங்கள் கண்டுபிடிங்க. கடிகாரம். கா என்பது முதல் எழுத்து, சரியா சொன்னீங்க. அடுத்து டமாரம். டா என்பது சரியான விடை. அடுத்து சொல்லுங்க பார்ப்போம். பம்பரம். பா என்பது முதல் எழுத்து, சரியா சொல்லிட்டீங்க. அடுத்து வரிக்குதிரை. வா என்பது சரியான விடை. அடுத்து சொல்லுங்க பார்ப்போம். ம் மரம். மா என்பது முதல் எழுத்து. அடுத்து மணி. மா என்பது சரியான விடை. அடுத்து சக்கரம். சா என்பது முதல் எழுத்து, சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. அடுத்து ம் கரடி. கா என்பது சரியான விடை. அடுத்து வண்ணத்து பூச்சி, அதாவது நம்ம பட்டர்ஃப்ளைன்னு சொல்லுவோம். வண்ணத்து பூச்சியினோட முதல் எழுத்து என்ன? வா. வா என்பது சரியான விடை. அடுத்து கழுகு. கா என்பது சரியான விடை. அடுத்து லட்டு. லா என்பது சரியான விடை. பந்து. பா என்பது சரியான விடை. அழகாக நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க. குட்டீஸ், நீங்கள் படங்களுக்கான சரியான முதல் எழுத்தை அழகாக கற்றுக்கிட்டீங்க. இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.